ம் ஆ
அம்மா, காஃபில சக்கரை ஜாஸ்தி போடாத, அவருக்கு கம்மியா தான் பிடிக்கும்.
ஓஹோ. ம்
ஆமா, என் அக்கா எங்க? சீனியர் இருக்காளா?
இன்னைக்கு லீவுன்னு சொல்லிட்டு இருந்தா, வீட்டுல தான் இருக்கா.
ஓகே, அப்புறம் பாக்குறேன்.
Ahalya, அப்பாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த காஃபியை கொண்டு போய் கொடு.
ம், ஏன் உன் மாப்பிள்ளைக்கு நீயே கூட?
ம், நீ கொண்டு போய் குடுடி.
ஐயோ, எவ்வளோ வெக்கம் எங்க அம்மாக்கு. ம்
ஜாக்கிரதா. வா. வாங்க மாப்பிள்ள.
ஆ
என்னம்மா Ahalya, வந்த உடனே சமையல் ரூமுக்குள்ள போயிட்டியா?
ஆ ம்
கதிரு காப்பி கொடுமா முதல்ல.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சும்மா சாப்பிடுங்க.
அட வா Ahalya, வாங்க கதிர்.
ஹாய், வா குட்டி, வா இங்க வா.
ஆ
மனு தான் என் கைய புடிச்சு இழுத்துட்டு வந்தான். யாரு வந்திருக்காங்கன்னு கேட்டா பதிலே சொல்லல. ஆமா கதிர், பெங்களூர் ட்ரிப்ல எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்தது.
அதைத்தான் நானும் கேட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
அக்கா, பெங்களூர் சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல. இவர் தான் குளிர் குளிர்னு புலம்பிட்டே இருந்தாரு.
ஸ்வெட்டர் இல்லாம முடியவே இல்லை.
கதிர், காபி சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கீங்களே, சாப்பிடுங்க, பயப்படாதீங்க.
ஆ உனக்கு?
ம்,
நீங்களும் என்ன மாதிரியே தானா?
என்ன சேது இது, இன்னைக்கு தானே வந்திருக்கிறாரு, அதுக்குள்ள கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
சும்மா மாமா.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டே பேசலாமே.
ஆ,
இல்ல வேண்டாங்க, சாப்பிட்டு தான் வந்தோம்.
பெங்களூர்ல எல்லா இடத்தையும் சுத்தி காமிச்சிருப்பாளே.
ஆமா, கைடே தேவையில்லாம போச்சு.
அது மட்டும் இல்ல, நாங்க ஷூட்டிங்லயும் நடிச்சோமே.
அப்படியா?
ஆமாப்பா, நான் தான் சான்ஸ் வாங்கி கொடுத்தேன்.
என்னடி சொல்ற, நடிச்சீங்களா? என்ன படம், யாரு Director?
படம் இல்லக்கா, விளம்பரம். எங்க சீனியர் ஒருத்தர் அங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு. நடிக்கிறீங்களான்னு கேட்டாரு, நடிச்சோம்.
எப்ப சித்தி வரும்?
தெரியலடா, ஆனா வரும்.
வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேர் கால் ஷீட்ஸ் கேட்டு ப்ரொடியூசரும் டைரக்டரும் கியூல நிக்க போறாங்க.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம்
என்ன அவசரம், ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க.
இல்ல ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு.
சரி, நீங்க கிளம்புங்க. நான் இங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே செல்லா சித்தியை பாத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே, நான் ஆஃபீஸ் போயிட்டு வண்டி அனுப்புறேன்.
வேணாம், நான் ஹோட்டலே போய்க்கிறேன்.
ஓகே, எல்லாருக்கும் வரேன்.
ஆ சரி.
வாங்க.
வாமா, உள்ள போய் பேசலாம்.
ம்.
வாடா.
ஆ, உங்க ப்ராடக்ட் எப்போ லான்ச் பண்றீங்க? ஆ ஆ ஓகே அண்ணா, நீங்கள் கேட்குற டெபாசிட் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் அட் ப்ரெசென்ட் இப்போது மெடிசன் மட்டும்தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுட் ப்ராடக்ட்ஸை பற்றி யோசிக்கவே நேரம் இல்லை. ஆ எனிஹவ் நான் என் சன் கதிர்கிட்ட இதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேண்ணே. ஆ இல்லைன்னா ஒன்று பண்ணுங்களேன், உங்கள் ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்புவீங்க, அவர்கிட்ட டீட்டெயிலாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். Okay, thank you.
யாருப்பா ஃபோனில்?
நான் அன்றைக்கே சொல்லலை, மார்க்கெட்டில் புதுசாக ஒரு எனர்ஜி பிஸ்கட் லான்ச் பண்ணுறாங்களாம். அதான் போன வாரம் ஒரு லெட்டர் கூட வந்துச்சே, அவங்க தான் பேசுனாங்க.
அது ஆமாப்பா, நான் கூட பார்த்தேன். ப்ராடக்ட் புதுசாக இருக்குது, ஆனால் ஜனங்க கிட்ட எப்படி அக்செப்டன்ஸ் இருக்குன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் டெபாசிட் அதிகமாக இருந்தது, அதான் நானும் விட்டுட்டேன்.
ஆ நானும் அப்படி தான்ப்பா நினச்சேன். ஆனால் அவங்க சொல்கிறத பார்த்தா மார்க்கெட்டில் இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு தோணுது. ஏஜென்சி கமிஷனே தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற கமிஷனை கணக்கு வச்சு ஒரு சின்ன கணக்கு போட்டேன். இந்த கணக்குப்படி பார்த்தா நமக்கு ஒன் மந்த்தில் நாலு லட்சம் ரூபா ரொட்டேட் ஆகுது. இதே ஸ்பீடில் போச்சுன்னா இப்போ நமக்கு இருக்கிற பண பிரச்சனையை ஓரளவுக்காவது சால்வ் பண்ணிடலாம் இல்லையா?
எனர்ஜி பிஸ்கட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
சந்தேகமாக இருந்தால் சாம்பிள் அனுப்ப சொல்லுவோம். இன்ஃபேக்ட் அவங்களே அவங்க ரெப்ரஸன்டேட்டிவாக அடுத்த வாரம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. சாம்பிளை வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணலாம்.
ம், டெபாசிட் அதிகமாக இருக்கேப்பா.
ஆனால் கமிஷன் நிறைய கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களேப்பா.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் இந்த புது ஏஜென்சி கிட்ட கட்டிட்டா இருக்கிற ஏஜென்சிக்கெல்லாம் பணம் கட்ட முடியாமல் போயிடுமேப்பா.
இதை பாரு கதிர், நாம் இது வரைக்கும் யாருக்காவது என்னைக்காவது பாக்கி வச்சிருக்கோமா? இந்த ஒரு தடவை ஒரு மாதம் டைம் கேட்டா மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா என்ன? மார்க்கெட்டில் இன்னைக்கு நமக்கு இருக்கிற நல்ல பேரை யூஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகணும். அதுதான் பிஸ்னஸ் டாக்டிக்.
நல்லா தேறிட்டீங்கப்பா. வா, நீங்க சொன்ன மாதிரி தேர்ட்டி பர்சன்ட் கமிஷன்னா நல்ல ப்ராஃபிட் தான். நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஏஜென்சி எடுத்து தான் இப்போ இருக்கிற பண பிரச்சனையை தீர்க்கணும். ஆனால் அவங்க தான் நேரில் வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பேசி பார்ப்போம். ஒருவேளை டெபாசிட்டை குறைக்கிறாங்கன்னா எப்படியாவது பணத்தை புரட்டி ஏஜென்சி எடுத்துருவோம். ஓகே?
சித்தி உள்ள வரலாமா?
Ahalya உள்ள வாமா, வா. அப்பதான் யார் வந்திருக்காங்கன்னு பாரு. வா Ahalya, நீ வருவே நான் எதிர்பார்க்கவே இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாகல்யா, வாமா கண்ணு, வா வா.
வா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சித்தி?
உட்காருமா.
எங்க சித்தப்பாவை காணோம்?
கடைக்கு போயிருக்காமா, உட்கார்.
இந்தாங்க.
கதிர் வரலையா?
இல்ல, அவர் ஆபீஸ் போயிருக்காரு.
ஏமா நீ காலையில அந்த வீட்டுக்கு வரேன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வரும்போது உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
ம், இல்ல பாட்டி, காலையில அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். கிளம்பும் போது அப்படியே சித்தியை பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு, அதான் திடீர்னு வந்துட்டேன். இந்தாங்க சித்தி.
வாமா Ahalya, எப்போ வந்த?
ம், இப்பதான் வந்தேன் சித்தப்பா.
இப்போ அவ என்ன சொல்லிட்டானே இப்படி பிரமிச்சு போய் நிக்கிற?
இல்ல பாட்டி, அகல்யா செல்லத்தை மட்டும்தான் சித்தின்னு கூப்பிடுன்னு நினைச்சேன். ஆனா என்ன சித்தப்பான்னு கூப்பிட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி.
அவ சித்தினா நீ சித்தப்பன் தானடா. சரியான விவரம் கட்டவன்டா நீ.
இந்தம்மா காப்பி சாப்பிடு.
பாட்டிக்கும் சித்தப்பாவுக்கும்
நான் அப்பவே குடுத்துட்டேம்மா.
என்னாலதான் உங்க எல்லாருக்கும் ஒரே சிரமம்.
இப்ப உன்னால அவங்களுக்கு என்ன சிரமம்?
நான் தான் சிவா கிட்ட அமுதாவை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வான்னு சொன்னேன். அதுக்காக அமுதாவை சமாதானப்படுத்த போன சிவா அமுதா பணம் கேட்டான்னு வாங்கி கொடுத்து என்னென்னமோ ஆயிடுச்சு. எல்லாம் என்னாலதான். என்னை மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எங்க தலைவிதி. இவர் போலீஸ்ல அடி வாங்கணும்னு இருக்கு. அது வாசு மூலியமா நடந்துருச்சு, இல்லைன்னா வேற யார் மூலியமா நடந்திருக்கும். அதெல்லாம் நாங்க எப்பவோ மறந்துட்டோம். என்ன மாமா சொல்ற?
ஆமாம், செல்லம் சொல்றதான் கரெக்ட். நான் எப்போவோ ஏதோ தப்பு பண்ணி மாட்டிக்காம தப்பிச்சிட்டேன் போல இருக்கு. அதுக்கு பதிலாக இப்போ அடி வாங்க வேண்டியதா போச்சு, அவ்வளோதான்.
இல்ல சித்தப்பா, நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குது. என்னால தானே இவ்வளவு பிரச்சனையும்.
ஏமா அவங்க ரெண்டு பேரும் தான் அதை விடுங்கிறாங்களே, திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிய.
ம்
அடே கண்ணா பழனி, நீ என்ன பண்ற, புது பொண்ணு வந்திருக்கா, ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வா, நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு போடலாம்.
ஆ
செல்லம், இதை வச்சுட்டு அந்த பையன் எடுமா.
சரி மாமா.
சித்தி ஒண்ணும் வேண்டாம், நான் உங்களை சும்மா பாத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏன் இந்த சித்தி வீட்டுல நீ சாப்பிட மாட்டியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, அவரு இல்லாம நான் மட்டும்.
என்னடி அவன் இல்லாம நீ ஒரு போன பண்ணினா டக்குன்னு வந்து நிக்கிறான்.
ஆ
கண்ணா நீ என்ன பண்ற, நீ போற போக்குலயே இவளை டெலிபோன் பூத்துல கொண்டு போய் விட்டு விட்டு நீ போய் கறி வாங்கிட்டு வா
ஆ ம்
பைய எடுத்துக்க
போ.
ஆ சரி சரி,
மாமா.
ஐயோ பாட்டி சொல்றது கேளுங்க.
அட ஈரம்மா.
விருந்தெல்லாம் வேற ஒரு நாள் பாத்துக்கலாம்.
இங்க பாரு, அப்ப நீ சித்தின்னு சொல்றதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை தானா?
ஆ
என்ன சித்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க? எதுக்கு எதை முடிச்சு போடுறீங்க?
நான் அப்படித்தான். இப்ப நீ என் வீட்டுல சாப்பிட போறியா இல்லையா?
ம் சித்தப்பா, போன் பூத் எங்க இருக்குன்னு காட்டுங்க, நான் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
வாமா போகலாம்.
அப்படி அப்படி வா வழிக்கு. வா நம்ம சாமியை கட்டுக்கு போவோம்.
வா பத்தா.
அம்மா, அந்தா அங்கதாம்மா எஸ்டிடி பூத் இருக்கு. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரி, ம் சரி, ஓகே.
ம்
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கோங்க.
ஹலோ.
ஹலோ, நான் தாங்க அகல்யா பேசுறேன்.
ஆ சொல்லுடா.
நான் செல்லா சித்தி வீட்ல இருந்து பேசுறேன்.
பழனி மாமா எப்படி இருக்காரு? ஏதாவது ஃபீல் பண்ணாரா?
அவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை பத்தி வாயே திறக்கல. புது பொண்ணு நான் வந்திருக்கேன்னு தடபுடலா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வரணுமா? அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ண வந்தேன்.
எதுக்குடா உங்களுக்கு வீண் சிரமம்? வேண்டான்னு சொல்லிருக்க வேண்டியதானே.
நான் சொல்லாம இருப்பேனா? சொல்றதை எங்க கேக்குறாங்க?
சரி, நீ சாப்பிட்டு வந்துரு. நான் அவசியம் வரணுமா என்ன?
என்னப்பா இப்படி சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம எவ்வளவு கடன் பட்டிருக்கோம் தெரியுமா? அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யறதா இருந்தா அவங்க காட்டுற அன்பை நம்ம ஏத்துக்கிறது தான் முறை. நீங்களே யோசிச்சு பாருங்களேன்.
டேய், அதுக்கு இல்லடா.
ம், நீங்க எதுவும் பேசக்கூடாது. உடனே நீங்க கிளம்பி செல்லாச்சித்தி வீட்டுக்கு வரீங்க. இது என்னோட ஸ்வீட் ஆர்டர். ம்,
ம், அப்படின்னா அங்கே வந்தால் ஸ்வீட்டாக ஏதாவது கிடைக்குமா?
ஷோ, இப்ப பேசுற பேச்சாது.
ஆ, அதனால என்ன? நீ வழியறது இங்கே தெரியுது.
சரி சரி, இதுக்கு மேல நான் பேசல. நீங்க சீக்கிரம் கிளம்பி வாங்க. விளையாடாதீங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ம் சரி.
வச்சிடுறேன். சித்தப்பா என்ன பண்றீங்க?
இந்த பெருக்கிறேம்மா.
இருங்க, நான் பெருக்கிறேன். கொடுங்க.
இல்லைம்மா, உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நீ உட்காருமா.
சமையல்ல தான் ஒத்தாசை வேணான்னு சொல்லிட்டாங்க, இதையாவது பண்றேன், கொடுங்க. அதை எடுத்து போங்க.
சரி, இந்த ஒரு நிமிஷம் இருமா.
ஆஹா, வேலையெல்லாம் ஜோரா நடக்குது.
தள்ளி நில்லுங்க, தூசி பட போகுது.
வா மாப்பிள்ள.
ஆ
செல்லம், உன் தம்பி வந்தாச்சே. மாப்பிள்ள இந்த உட்காரு.
வா கதிரு.
அக்கா,
அடடே, பொண்டாட்டி போன் அடிச்ச உடனே டான்னு வந்து நின்னுட்டானே.
பாட்டி கிண்டல் பண்ணாத. அக்கா, உனக்கு
ஆ
ஆ
பிடிச்ச ஸ்வீட்டு.
ஆமாடி.
மாமா உட்காருங்க.
மாமா, தம்பிக்கு குடிக்க எதை வாங்கிட்டு வா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க உட்காருங்க உட்காருங்க.
இந்த போறேம்மா.
பத்து நிமிஷத்துல சாப்பாடு தயார் பண்ணிடுறேன்.
அக்கா ஒன்றும் அவசரம் இல்லை, ஆறு அமர பொறுமையா செய்.
ஆ
ஏன் இங்கே உட்காந்துருக்க? போய் அக்காக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியதானே?
நான் முதல்ல கேட்டுட்டேன், அவங்க வேணான்ட்டாங்க.
தம்பி இந்தா சூப்பு குடி.
ஆ, உனக்கு?
ம், வேணாம்.
எப்பா, உன் சம்சாரத்தை நாங்க முதல்லயே கொடுத்துட்டோம். நானும் பழனியும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் அடிச்சோம். பிரமாதமா இருந்தது போயேன். நீ ஒரு டம்ளர் சாப்பிடு.
ஆஹா, சூப் ரொம்ப அருமையா இருக்கு.
ஏன்டா சூப்புன்னா உங்க அப்பனுக்கு ரொம்ப பிடிக்குமே, நீ வரும்போது அவனை கையோட கூட்டு வந்துருக்கப்படாதாப்பா?
சுச்சோ, இது எனக்கு தெரியாம போச்சே.
ஆமா இல்ல.
ஏன் இப்ப ஞாபகம் வந்து இல்ல? உன் செல்ல அவனுக்கு போன் பண்ண.
ம்
ம்,
ம்,
அப்பாவா வர சொல்லுப்பா.
இருங்க இருங்க, வர சொல்றேன்.
அவர் சாப்பிட போறதுக்குள்ள பண்ணுங்க.
ஹலோ அப்பா, சாப்பிட்டீங்களா?
ஹலோ, இல்லையாப்பா.
அப்ப சாப்பிடாதீங்க.
ஏன், எதுக்கு?
நீங்க உடனே கிளம்பி செல்லக்கா வீட்டுக்கு வாங்க.
என்ன விசேஷம்?
ஒன்றும் விசேஷம்லாம் இல்லை, எனக்கும் அகல்யாக்கும் லஞ்சுக்கு அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ம், நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
கண்ணு.
இதோ வர்றேன்.
சரியா? சீக்கிரம் வாங்க.
ஓகே.
ஓகே, அப்பா உடனே வரேன்ட்டாரு.
உடனே வரார். ஆ,
ஆ
நான் அதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிடுறேன்.
ஆ சரி.
ஏமாடி கொஞ்சம் நெல்லு. ஏன்னா என் பிள்ளைக்கு என் கை பக்கம் தான் பிடிக்கும். நானும் வரேன்.
மெதுவா
சரி வா.
அம்மாடி அப்பாடி.
அடடடடா,
ஆ வா.
ம், பிரமாதமா இருக்கு.
சார்.
யார்? ஓ சிவா, நீயா? சாரி சிவா, நான் வேற. ப்ளீஸ் உட்காருங்க.
ஆ இருக்கட்டும், நோ ப்ராப்ளம் சார். நீங்கள் பாருங்க, நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
No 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 no, வாங்க ப்ளீஸ் சிட் டவுன் சிவா, உட்காருங்க. பை the வே சிவா, நான் உன் கான்செப்டை பார்த்தேன் Siva. It was very it was very எப்படி ரொம்ப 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 நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணிருந்தீங்க Siva. It was really very, என்ன வார்த்தை சொல்றதுனே தெரியல Siva.
Thank you thank you sir, I really thank you so much. பெருசாக ஒன்றும் பண்ணிடல சார், ஏதோ தோணுனதை அப்படியே கிறுக்கி கொண்டு வந்து கொடுத்தேன், that's all.
ஹே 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 தன்னடக்கம். ஹா, I like it, I like it lot. Siva, ஒரு விஷயம் தெரியுமா? இந்த கான்செப்டை குட்டியா நான் என் மைண்ட்குள்ளே ஷூட் பண்ணிட்டேன். உண்மையிலே சிவா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு.
காட்,
நான் யோசிக்க வேண்டிய விஷயத்த நீ யோசிச்சல்ல, அதான். என்ன சிவா அமைதியாயிட்ட?
ஒன்றும் இல்லை sir.
Siva, you very talented Siva. கண்டிப்பா நீ இந்த ஃபீல்டில் ரொம்ப பெரிய ஆளாக வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அண்ட் உன்னை அறிமுகப்படுத்துறதுலையும் உன் கூட ஒர்க் பண்ணுறதுலையும் I feel ரொம்ப பெருமையா இருக்கு Siva.
Sir, pleasure is mine.
Siva, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
சொல்லுங்க சார்.
இந்த கான்செப்ட் உனக்கு எப்படி தோணுச்சுன்னு மட்டும் என்கிட்ட சொல்ல. நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை சார், அவ்வளோ பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக நானும் என்னோட ஃப்ரெண்டும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு சின்ன ஸ்பார்க் கிடைச்சது. அந்த ஸ்பார்க்லேருந்து அப்படியே டெவலப் பண்ணதான் இந்த கான்செப்ட்.
அப்படியா? ஃப்ரெண்ட் யாரு?
Friend sir, a close friend of mine.
Okay okay Siva, concept is very nice. அதனால உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் என் சார்பாக ஒரு thanks சொல்லிடுங்க.
கண்டிப்பாக sir, டெஃபினட்டா.
Okay Siva, coming to the point. Priya கிட்ட பேசிட்டேன், அவங்க எப்போ வேணாலும் நடிச்சு கொடுக்க ரெடின்னு சொல்லிட்டாங்க.
பிரியா இந்த ஆட்ல
என்ன சிவா, பிரியா தானே நம்ம மாடல்? ஓகே, உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க. மைட் பி ஷீதல் கிரண், யார்கிட்ட வேணாலும் பேசுறேன். ஜஸ்ட் உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க செலக்ட் பண்ணுங்க சிவா.
சார், இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். ஸோ நான் ஆரம்பத்திலே இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறேன்னு நீங்கள் தயவு செஞ்சு தப்பாக நினைக்கக்கூடாது சார்.
நான்
நான் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, she is also a model.
ம் ஓ
ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் உருவாகிறதுக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததே வந்து அவங்க தான்.
ஆ
நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களே இதுக்கு மாடலிங் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும்னு தோணுது.
நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க சார், இது என்னுடைய சஜஷன்.
Okay fine. அப்போது அவளை வர sorry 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 Siva, அவங்கள வர சொல்லு.
<laughs> It's okay, it's okay sir.
இல்லை அட்லீஸ்ட் ஃபோட்டோகிராஃப்ஸாவது கொண்டா, கிளைண்ட் கிட்ட நான் பேசிக்கிறேன்.
கண்டிப்பாக கொண்டு வரேன் sir. She is very good looking, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்டில்ஸ் கொண்டு வரேன்.
பார்ப்போம் சிவா.
ம்,
வரலாமா?
வாங்கப்பா.
வாங்கப்பா.
வாங்க மாமா.
வா ராஜா வா.
வாங்க மாமா.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
கண்ணே, எல்லாரும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆ
நான் தான் சாப்பாடு ஆறி போகுதே சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
அதனால என்னம்மா, இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சப்பறம் நான் சாப்பிட்டு போறேன். என்னப்பா?
இல்லைங்க மாமா, உங்களுக்கு தானே இருந்தா இடம்
ஆ இல்லை
போய் கையை அலம்பிட்டு வாப்பா, போ
இருக்குல்ல, உட்காருங்க.
ஆ இதை கை கழுவிட்டு.
கையலம்பிட்டு வா.
செல்லம் ஒரு இலை போடுமா.
அக்கா சீக்கிரம் சாப்பாடு போடு.
உட்காருப்பா.
ஆ
உட்காருங்கப்பா.
அப்பாடி, கதிர் ஃபோன் பண்ணி சாப்பிடாதீங்கப்பா உடனே புறப்பட்டு வாங்கன்னா என்ன சொல்றான் ஏதுன்னு ஒண்ணுமே எனக்கு புரியல. இங்க வந்து பார்த்தா பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எதுக்கு இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லப்பா, கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடலாம்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆ ஆ
இன்னைக்கு திடீர்னு Ahalya வீட்டுக்கு வந்தா எல்லாமே அப்படியே நல்லபடியா அமைஞ்சு போச்சு.
அதுவும் நல்லதா போச்சு, எனக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சது.
அது சரி.
நல்லா இருக்காப்பா?
ஆ பிரமாதமா இருக்குமா? வா.
சித்தி, உண்மையிலேயே சொல்றேன், இந்த மாதிரி சாப்பாடு என் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்ல. சூப்பர்பா இருக்கு. ம்,
அப்போ ஒன்று பண்ணலாம், Ahalya நான் இங்க விட்டு போயிடுறேன். சாப்பிட்றதுக்கு இல்ல, இந்த மாதிரிலாம் எப்படி சமைக்கிறதுன்னு நீ அவளுக்கு சொல்லி கொடுக்குற, சரியா?
நான் அதுக்கு கத்துக்கணும்? சமைக்க போறது நீங்க தானே, நீங்க இருந்து கத்துங்க.
அடி பாவி, அப்ப நான் இங்க இருந்துக்கிறேன்.